வணக்கம் இனிய இதயங்களே, En Vaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது மாநிலங்களவையின் முன்னாள் உறுப்பினர், ஊடகவியலாளர் திருமிகு ரவி பெர்னார்ட் அவர்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
மரியன்னை மரியன்னை பற்றி உங்களது வாழ்க்கையில் அவரை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
மரியாள் மீதான என்னுடைய எனக்கான புரிதல் என்பது என்னுடைய சிறு வயதிலிருந்து எனக்கு ஏற்பட்டது. எங்கள் மாமா, எங்கள் என் தாய் மாமா, எங்கள் அம்மாவுடைய தம்பி மிலிட்ரியில் இருந்தார். அவர் வீட்டுக்கு கடிதம் எழுதும்போது, எங்களுக்கு கடிதம் எழுதும்போது ஆங்கிலத்தில் ஆவே மரியா அப்படின்னு போட்டு எழுதுவார். அறுபத்தி அறுபது அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு. அவர் அறுபத்தி ஒன்றில் மிலிட்ரியில் சேர்ந்தார், அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டில். அப்போலேருந்து எனக்கு வந்து படிக்க தெரிஞ்ச காலத்துலேருந்து அவர் வர்ற லெட்டரில், அவர் எழுதுகிற எல்லா லெட்டர்லையும் இன்னமும் கூட இன்னமும் இருக்கார் அவர், இன்னமும் கூட அவர் எதை எழுதினாலும் ஆவே மரியா அப்படின்னு போட்டு எழுதுவார். அதுதான் எனக்கு ஆ ஆவே மரியாங்கிறத முதல் முதல் படிக்க கிடைத்த வாய்ப்பு. அது என்ன அப்படிங்கிறத அவர் ஒரு முறை விடுமுறைக்கு வந்தப்போ நான் கேட்டேன், ஆவே மரியான்னு எழுதுறீங்களே என்ன அப்படின்னு. அப்போ தான் அவர் சொன்ன மரியே வாழ்கன்னு அர்த்தம் அப்படின்னார். அதுதான் எனக்கு என்னோடய ஃபஸ்ட்டு எக்ஸ்போஷர். நான் பிலிப்பைன்ஸுக்கு போனேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில். பிலிப்பைன்ஸுக்கு நான் போனதற்கு பிறகு என்னுடைய புரிதல் அன்னை மரியாளை பற்றியும் அன்றாட வாழ்வில் நம்முடைய செயல்பாடுகளோடு மரியாளுடைய வாழ்க்கை எவ்வாறு பின்னி பிணைந்திருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையினுடைய பல்வேறு நிகழ்வுகளில் மரியாள் என்ற ஃபிலாசபி என்ற பர்சனாலிட்டி எப்படி உடன் பயணிக்கிறாருங்கிறத அங்கே போய் தான் நான் பார்த்தேன். அதனால் எனக்கு வந்து மரியாளை பற்றி இன்னும் மேலும் மேலும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது. பிலிப்பைன்ஸ் கல்வி முறையில் நான் ஒரு ஜெசுவிட் ஸ்கூல்லையும் ஒரு டொமினிக்கன் காலேஜ்லேயும் படித்ததுனால எனக்கு தியாலஜி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஏன்னா தியாலஜி கண்டிப்பாக படிக்கணும் அங்கே. அதில் வந்து மேரியாலஜி படிக்கிறதுக்கு அதெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்படி தான் என்னோட மரியாள் மீதான என்னுடைய ஈர்ப்பும் ஈடுபாடும் அப்படி தான் வளர்ந்தது.
மேரியாலஜிலாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அப்போ மரியாதை பற்றி நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். மரியாளிடம் உங்களுக்கு பிடித்தமான விடயம் என்ன?
அன்னை மரியாளை பற்றி பேசும்பொழுது ஒரு விஷயம் நான் குறிப்பிடணும். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, அந்த அந்த மரியாளின் பாடல் இருக்க, அதுதான் நான் என்னுடைய லிபரேஷன் தியாலஜி கிளாஸில் எங்கள் ப்ரொஃபஸர் சொன்னார். இந்த லிபரேஷன் தியாலஜி அப்படிங்கிறதுனுடைய ஊற்று, அதனுடைய சோர்ஸே இந்த மக்னிஃபிகாத்து தான் அப்படின்னார். அதில் அதில் ஒரு போர்ஷன் சொன்னார். மரியாள் சொல்கிறாங்க, அவர் வல்லமை உள்ளவர்களை சிதறடித்து தாழ்ந்தோரை உயர்த்தினார், செல்வர்களை வெறுங்கையராய் அனுப்பினார். அவருடைய கருணை அவருக்கு அஞ்சுவோருக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. இதுதான் நியூ ஒரு இந்த இந்த புதிய ஏற்பாடு என்பது இந்த சொசைட்டியினுடைய ஒரு புதிதான ஒரு அரேஞ்ச்மெண்ட். சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த மேக்னிஃபிகாத், இந்த மரியாளின் பாடல் தான் விதை அப்படின்னு சொன்னார். சுருக்கமாக சொல்லணும்னா, பசித்தவர்கள் சாப்பிடணும், கீழே இருப்பவர்கள் மேலே வரணும், சமூகம் வந்து சீர்திருத்தப்பட்ட சமூகமாக இருக்கணும், எல்லாரும் சமமாக இருக்கணும், நம்ம எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னு ஒரு பதிமூணு பதினாலு வயசு பெண்மணி அப்போ இந்த பாட்டு பாடினப்போ மரியாளுக்கு. அப்போது இவ்வளவு ஆழமான சிந்தனைகளை கொண்ட, இவ்வளவு புரட்சிகரமான எண்ணங்களை கொண்ட, இவ்வளவு சமதர்ம சிந்த நோக்கம் கொண்ட ஒரு பெண்மணியாக மரியாள் இருந்தாளுங்கிறது தான் மரியாள்னா என்ன, ஏன் சர்ச் வெனரேட்ஸ் ஹர், திருச்சபை ஏன் மரியாளை கொண்டாடுகிறதுங்கிறதுக்கு இந்த மேக்னிஃபிகாத்து தான் காரணம்.
மரியன்னையிடம் நீங்கள் வேண்டுதல் செய்து அவருடைய பரிந்துரையால் பெற்றுக்கொண்ட வரங்கள் ஏதேனும் இருக்கிறதா?
இது இன்னதுன்னு ஸ்பெசிஃபிக்காக நான் கே கேட்டதில்லை அப்படின்னு கேட்டதில்லை. ஆனால் குடும்பத்தோட யாத்திரையாக, ஒரு ஒரு புனித யாத்திரையாக, புனித பயணமாக நான் அன்னை மரியாளுடைய திருத்தலங்களுக்கு போயிட்டு வந்த பிறகு ஒவ்வொரு முறையும் என்ன என்ன நான் கேட்காமலேயே என் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டதை நான் பார்த்துருக்கேன். அல்லது அந்த மாற்றங்களுக்கு முன்னதாக நான் அந்த திருத்தலங்களுக்கு அழைக்கப்பட்டதையும் நான் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்குறேன்.
உங்களது வாழ்க்கையில் மரியன்னை பற்றிய உங்களது அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மீண்டும் ஒரு முறை நமது இனிய இதயங்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது இனிய இதயங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் செய்தி என்ன?
இந்த நிகழ்ச்சி வழியாக மரியன்னை பற்றிய என்னுடைய உள்மன உணர்வுகளை உங்களோட உங்களோடு குருவோடு மாதா தொலைக்காட்சி நண்பர்களோடு பார்க்கின்ற கோடானு கோடி மக்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. மரியன்னையை ஒரு வழித்துணையாக, ரோல் மாடலாக வைத்து கொள்ளும் பொழுது ஒருவர் பெறுகின்ற ஆன்ம பலம், இன்னர் ஸ்ட்ரென்த் மிக மிக ஆழமானதாகவும் வலுவுள்ளதாகவும் இருப்பதை நான் பார்த்துருக்கேன், பார்க்கிறேன், அனுபவிக்கிறேன். அந்த அந்த தோழமையை தேடுவது, மரியன்னையிடம் அந்த தோழமையை தேடுவது என்பது பக்தி மட்டுமல்ல, நம்மை உயர்நிலைக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு இனிய அனுபவமாகவும் முயற்சியாகவும் இருப்பதை அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதனால் மரியன்னையை பற்றிய இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்கள் தொடர்ந்து மக்களுக்கு வழங்கணும். தனிப்பட்ட ஒருவருடைய வாழ்க்கையில் மரியாள் என்ன என்பதை மக்களுக்கு காட்ட எடுத்துக்கின்ற முயற்சியும் பாராட்டத்தக்கது. உங்களதெல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா.
வணக்கம் வணக்கம்.
இனிய இதயங்களே, envaazhvilmariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் மாநிலங்களவையின் முன்னாள் உறுப்பினரும் ஊடகவியலாளருமான திருமிகு ரவி பெர்னார்ட் அவர்களை சந்தித்தோம். மரியன்னை பற்றி அவருடனான அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னையின் பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். மரியே வாழ்க.